ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவர் பெயர் ரமணன். ரமணன் வீட்டை காலி செய்து கொண்டு போய்விட்டார். அலுவலக வேலையாக 10 நாள் பம்பாய் வரை சென்று திரும்பியதும் மனைவி சொன்ன முதல் செய்தி இது. என்னவாம்? தெரியல. நீங்க ஊருக்கு போனதுக்கு அடுத்த நாள் அவர் பையன் கொண்டு வந்து வீட்டு சாவியை கொடுத்துட்டு போனான். காரணம் கேட்டியா? அவன் வந்த சமயம் நானும் வீட்டில் இல்லை, நம்ம பானு தான் இருந்திருக்கா. சின்ன பொண்ணு தானே அவ, அதனால் கேட்கல. எனக்குள் கோபம் தலை நீட்டியது. வீடு நான் ஆசையாய் கட்டியது. கிரகப்பிரவேசமான கையோடு குடிபுகுந்தவர் ரமணன். எனக்கு பூர்வீக சொத்தாய் இப்போது வசிக்கும் வீடு நகரின் மையத்தில் இருக்கவே என் உழைப்பில் கட்டிய அந்த வீட்டை வாடகைக்கு விட்டிருந்தேன். ரமணன் குடிபுகுந்து 1.5 மாதம் தான் ஆகிறது. இந்த 10 நாளிலே ரமணன் இங்கே வரவே இல்லையா? இல்லைங்க, அதான் ஆச்சரியமா இருக்கு என்றாள் என் மனைவி காயத்ரி. இந்த ஊருக்கு புதிதாய் மாற்றலில் வந்தவர், அதுவும் ரமணன். 25 வருடங்களுக்கு மேலாய் வடக்கே குப்பை கொட்டிவிட்டு தன் கடைசி வருட சர்வீஸில் மாற்றலாகி வந்திருக்கிறார். அவருடன் வேலை பார்க்கும் என் நண்பன் சிபாரிசு செய்ததால் குடியமர்த்தினேன். ஏன் திடீர்னு காலி பண்ணிட்டான்னு தெரியலையே என்றேன் யோசனையாய். நம்ம வீடு இருக்கிறது ஊரை விட்டு கொஞ்சம் தள்ளி, டவுனுக்குள்ள நல்ல வீடா கிடைச்சிருக்கும். அதுக்காக இப்படி திடீர்னு வாடகை அவங்க கட்டுக்குள்ள வந்திருக்கும். ஊருக்கு புதுசா வந்த போது ஏதாவது ஒரு வீடு கிடைச்சா போதும்னு குடி வந்தாங்க. இப்ப பழகியிருப்பாங்களே. அவள் சொல்வதும் உண்மைதான். ஆனா அதற்காக இப்படியா? ஒரு மரியாதைக்காக கூட வந்து பார்க்கவில்லையே. மகனிடம் வீட்டு சாவியை கொடுத்து அனுப்பிவிட்டு இப்படி பாராமுகமாய் இருப்பது எந்த நியாயத்தில் சேர்த்தி? என் மனச்சங்கடம் புரிந்தவளாய் என்னை நோக்கினாள் காயத்ரி. எனக்கும் சங்கடமாய்த்தான் இருந்ததுங்க. முதல்ல கலிகாலம், மனுஷங்க அப்படித்தான் நடந்துக்குவாங்கன்னு தேத்திக்கிட்டேன். உங்க மேலேயும் தப்பு இருக்கு. என்ன சொல்ற? 10 மாசம் அட்வான்ஸ் வாங்குறது ஊர் உலக வழக்கம். நீங்க தான் ஒரு மாத அட்வான்ஸே போதும்னு உங்க தாராள குணத்தை காட்டினீங்க என்றாள் குத்தலாய். உண்மைதான். வாடகை வீட்டில் இருப்பவர்களின் கஷ்டம் கேள்விப்பட்டதால் எடுத்த முடிவு அது. எதுக்கும் ஒரு தடவை வீட்டை போய் பார்த்துட்டு வந்துடுங்க. மனுஷன் எதையாவது எடுத்துக்கிட்டோ இல்லை உடச்சிட்டோ போயிருக்க போறாரு என்றாள் காயத்ரி. நீ போய் பார்க்கலையா? எங்க பானுவுக்கு ஜுரம், டாக்டரிடம் அலையவே நேரம் சரியா இருந்தது. அந்த கவலை முன்னாடி இதெல்லாம் பெருசா படல. தாய்மையின் கவலை நியாயம்தான். சட்டையை மாட்டிக்கொண்டு வீட்டை பார்க்க கிளம்பினேன். புறநகர் பகுதியில் இருக்கிறது. இன்னும் ஒழுங்கான தார்ச்சாலை வரவில்லை. மின்சார வாரியத்தில் வேலை பார்ப்பவர்கள் 10 பேர் இங்கு வீடு கட்டியிருப்பதால் தெருவிளக்குகள் வந்துவிட்டன. புது கருக்கு அழியாமல் கம்பீரமாய் வரவேற்றது என் வீடு. ஆசையாய் பார்த்தேன். வீட்டின் வெளிப்புறம் பச்சை நிற வர்ணம் பூசப்பட்டிருந்தது. நடுவே ஜானகி இல்லம் என்ற பெரிய எழுத்தில் என் அம்மா பெயர். 10 அடி தூரத்திற்கு சிமெண்ட் தள முகப்பில். பிறகு கிரில் கேட். பூட்டை திறந்தேன். பெயிண்ட் வாசனை கூட இன்னும் போகவில்லை. அதற்குள் காலி பண்ணிவிட்டார்களே. நல்ல வேளை வீட்டை சுத்தமாய்த்தான் வைத்திருக்கிறார்கள். குழந்தைகளின் சுவர் ஓவியமோ, சமையலறையில் கரி ஓவியமோ, பெட்ரூமில் சாந்து தீற்றலோ, கண்ட இடங்களில் ஆணி ரசனையோ இல்லாமல் இன்னும் புது வீடாகவே இருந்தது. கொல்லைப்புற கதவை திறந்து கொண்டு போனேன். கிணறு பக்கத்தில் துவைக்கும் கல், தண்ணீர் பைப் எல்லாம் சரியாக இருந்தன. பல்புகள் கூட சரியாய் இருந்தன.
என்ன சார் சௌக்கியமா என்ற குரல் கேட்டு அக்கம் பக்கம் பார்த்தேன். மதில் சுவர் மேல் பக்கத்து வீட்டுக்காரர் தலை. ஏன் காலி பண்ணி போயிட்டாங்க என்றார். உங்களுக்கு தெரியாதா? குடும்பத்தோட 4 நாள் LDC போயிருந்தேன். வந்து பார்த்தால் உங்க வீடு பூட்டி இருக்கு. அதோட அவங்க வந்தும் கொஞ்ச நாள் தானே இருந்தாங்க. அதனால அதிக பழக்கம் இல்லாம போச்சு என்றார். வீட்டை பூட்டி கொண்டு வீடு திரும்பி கொண்டிருந்தேன். டவுன் பஸ் ஸ்டாண்டில் இறங்கினேன். கடை வீதி வழியே வீடு திரும்பும்போது எதிரில் வசமாய் சிக்கினார் ரமணன். என்னை பார்த்து சோகையாய் சிரித்தார். வாய்விட்டு எப்படி சிரிக்க முடியும்? எப்போ ஊர்லேருந்து திரும்பினீங்க என்றார். அடடே, என் ஞாபகம் இருக்கா என்றேன் கிண்டலாய். பதில் சொல்லாமல் தலை குனிந்தார். நன்றி மறக்கிறது பண்பு இல்லை மிஸ்டர் ரமணன் என்றேன் காட்டமாய். சங்கடமாய் நெளிந்தார். இப்ப ஆடி மாசம் யாரும் குடிவர மாட்டாங்க. ஒரு மாத வாடகை எனக்கு நஷ்டம் என்றேன் கோபமாய். மனுஷன் வாய்க்குள் கொலக்கட்டை. இப்ப எங்க இருக்கீங்க? பார்க்கவனியில் 3வது மாடியில், வீட்டு நம்பர் 60. சௌரியமா இருக்கோ அது என்றேன் கிண்டலை விடாமல். உங்க வீடு தனி வீடு, சுதந்திரம் இருந்தது. இது மாடி, அதுவும் 3வது மாடி, கஷ்டம்தான் என்றார். குரல் கரகரத்திருந்தது. இவ்வளவு வயதான மனிதரை அப்படி பார்த்ததும் கொஞ்சம் என் கோபம் குறைந்தது. நீங்க இப்படி திருதிப்புன்னு காலி பண்ணினதும் இல்லாமல் இது நாள் வரை வராததும் எந்த நியாயத்தில் சேர்த்தேன்னு தெரியல என்றேன் கொஞ்சம் தலைவாய். அது உங்களால பதில் சொல்ல முடியாதுதான். ஆனால் உங்க மூலமாய் ஒரு பாடம். இனிமேல் யாருக்கும் இரக்கப்படக்கூடாது. வீட்டை வாடகைக்கு விடும்போதே 6 மாத முன்தொகையாவது கட்டாயம் வாங்கியே ஆகணும் என்றேன். ப்ளீஸ், அது வந்து என்று தடுமாறினார். அவர் தடுமாற்றம் என்னை கொஞ்சம் இலக்கியது. அது சரி, உங்க அம்மா மனைவி குழந்தைகள் எப்படி இருக்காங்க? 3வது மாடின்னு சொல்றீங்க, வயசானவ உங்க அம்மா எப்படி ஏறி இறங்க முடியும்? அம்மா போயிட்டான் என்று அவர் தழுதழுக்கவும் திடுக்கிட்டு போய் அவரை கவனித்தேன். முகத்தில் 10 நாளாய் மழிக்கப்படாத தாடி அப்பிய சோகம். கடவுளே, எப்போ என்றேன். வீட்டை காலி பண்ணுறதுக்கு 3 நாள் முன்னாடி திடீர்னு அம்மா மயங்கி விழுந்துட்டா. டாக்டரிடம் கூட்டிகிட்டு போனோம். நர்சிங் ஹோமில் அட்மிட் பண்ணினோம். 2 நாள் கூட தாங்காதுன்னு டாக்டர் சொல்லிட்டாரு. அடப்பாவமே, உங்கள் வீடோ புது வீடு, நானும் இந்த ஊருக்கு புதுசு. வீட்டில் வச்சு தான் காரியங்கள் பண்ணியாகணும். முதன் முதலில் நீங்கள் கஷ்டப்பட்டு கட்டிய புது வீட்டில் துக்க காரியம் நடக்கிறதுல என் மனசு ஒத்துக்கல. எங்கள் அம்மா மேலே எங்கள் எல்லோருக்குமே பிரியம் அதிகம். அதனால அவ வாழ்ந்த வீட்டிலே தொடர்ந்து வாழவும் சென்டிமெண்டலாக மனசு சங்கடப்படும்னு தோணினது. அதனால வாடகை அதிகமானாலும் பரவாயில்லைன்னு இங்கே குடி வந்துட்டோம். எங்க நேரம் அப்பதான் இந்த வீடு காலியாச்சு. வீட்டு சொந்தக்காரர் சென்னையில் இருக்காராம். என் ஆஃபீஸ் நண்பரோட பொறுப்பில் இருந்தது அது என்றார். 13 நாள் காரியம் முடிஞ்சதும் வரலாம்னு இருந்தேன் என்று அவர் சொன்னதும் நான் கூனி குறுகி போனேன். இந்த மனிதன் தன் துக்கத்தின் நடுவேயும் பிறர் கஷ்டப்படக்கூடாது என்ற நல்லெண்ணத்தில் செயல்பட்டிருக்கிறார். என் புது வீட்டில் துக்கம் நடந்தாலும் கஷ்டம், துக்கம் நடந்ததை சொல்லி வெளியேறினாலும் எனக்கு பாதிப்பு ஏற்படும் என்று செயல்பட்டிருக்கிறார். ஆஸ்பத்திரியிலிருந்து தன் தாயின் உடலை என் புது வீட்டுக்கு கொண்டு வராமல் விரைவாய் செயல்பட்டு வேறு வீட்டுக்கு குடியேறி என்னை மன்னிச்சிடுங்க ரமணன் என்றேன் அவர் கைகளை அழுத்தி பிடித்தபடி.